ரெடி, ஒன் டூ த்ரீ, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Appatha Anbudan சேனல். அதாவது ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஆல் இன் ஆல் இண்டியா எல்லாரும் ஒரு ஃபைவ் டென் ப்ரோக்ராம் மாதிரி ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னாடி ஆரம்பித்தது வர்ணம். இப்போ ஹண்ட்ரட் பேர் அது பர்ஃபார்மன்ஸ், அவ்வளோ நிகழ்ச்சிகள். இந்த அதே பாட்டு மியூசிக்கு காப்பி ரைட் போட்டுருவான். அதனால நம்ம அந்த வீடியோ ஓடுறப்ப பாட்டு இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். போட்டு தாக்கு தாக்கு டண்டனக்கா போடு, ஸ்டேஜ் கிளியட்டும் பர்ஃபார்மன்ஸு. டண்டனக்கா டக்கா டக்கா டண்டனக்கா டக்கா டக்கா. இந்த பசங்கள்லாம் எப்படி பதினஞ்சு வருஷமாக dance பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருக்கும் கலந்துக்கிற பார்ட்டிசிபேட் எல்லாருக்கும் ஸ்டேஜில் கூப்பிட்டு எல்லா பசங்களுக்கு என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஒரு டான்ஸில் ஒரு ஃபஸ்ட்டு கிளாஸ் பர்ஃபார்மன்ஸில் ஒரு இது ஒன்று கொடுக்குறாங்க, ஒரு கிஃப்ட் ஒன்று. பசங்களுக்கு படிக்கிறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லை. இந்த மாதிரின்னா ஸ்டேஜில் அப்படி தோலை குலுக்கிக்கிட்டு விஜய் மாதிரி அந்த மாதிரி யாரை பிடிக்குமோ அந்த பாட்டை போட்டுவிட்டு dance வந்து ஈஸியாக ஆடலாம். ரொம்ப அந்த பாட்டோடு அந்த dance பார்க்கையில வித்தியாசமாக இருக்கும். ஆனால் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க ஃபுல்லும் எந்த dance போட்டாலும் காப்பி ரைட் போட்டுருவாங்க. இந்த டான்ஸை சும்மா தான் பார்க்க முடியும். பசங்க என்ன பண்ணலாம், அதே வீடியோவை போட்டு இந்த பாட்டை அவங்க என்ன பண்ணணும், ஒரு ரெக்கார்டு எடுத்து அப்பத்தாவுக்கு அனுப்பிச்சாங்கன்னா அப்பத்தா அந்த வீடியோவோட ஜாயின் பண்ணுவேன். இது அப்போ தான் என்ன பண்ண முடியும், ஏஜ் ஆகிற இடத்துல அப்பத்தாவுக்கு வந்து தா சுவாமி பாட்டு அந்த பாட்டெல்லாம் தெரியும், தாலாட்டு தெரியும், கும்மி பாட்டு தெரியும். இந்த பாட்டெல்லாம் அப்பத்தாவுக்கு எப்படி சொல்கிறேன், டன் டனக்கா ஆ டக்கா டக்கா டன் டனக்கா டக்கா டக்கா அப்படின்னு சொல்லி தான் அப்பத்தாவுக்கு பாட தெரியும். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பசங்கள்லாம் ரொம்ப சிம்பிளாக ரெட் கலர் வந்து ஷர்ட்டில் எவ்வளோ அழகாக. இது வந்து பெரிய குரூப்பு, இது நாலஞ்சு பேர், ஃபிஃப்டி மினிட்ஸ் ப்ரோக்ராம். இது ஒன்று தான் லாங் ப்ரோக்ராம். ரொம்ப பசங்கள்லாம் ரொம்ப அருமையாக சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு மூணு வயசுலேருந்து இவங்களுக்கெல்லாம் ஸ்டேஜ் பயமே கிடையாது. ஸ்டேஜை பார்த்தாலே அங்கே கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபைவ் தௌசண்ட் பீப்புள் இருக்காங்க. யாரை பார்த்தாலும் dance பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது பயங்கரமான என்ன சொல்கிறது, எவ்வளோ கிலோ வெயிட்டுங்கிறாங்க, அந்த அளவு லவுட் ஸ்பீக்கர். யாரை பார்த்தாலும் அவங்களையும் அறியாமல் அந்த மியூசிக்குக்கு அவங்க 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 ஒரு டான்ஸராக நினச்சிட்டு நிற்கிறவங்க பார்க்குறவங்க எல்லாம் dance பண்ணுறாங்க. பசங்களாம் பயங்கர காஸ்டியூம்ஸ். இந்த பசங்க ஒருத்தர் தான் சிம்பிள் காஸ்டியூம்ஸோட எவ்வளோ நல்லா ஆடுறாங்க பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. அப்புறம் இந்த பாடின பசங்க கிட்ட நான் அப்போ தான் சொல்கிறேன், நீங்கள் இதே பாட்டுக்கு நீங்கள் ரெக்கார்டு எடுத்து அனுப்புங்க, இந்த வீடியோவில் நான் போட்டு விடுறேன். அவங்கெல்லாம் எவ்வளோ மியூசிக் எல்லாமே அடுத்தவங்க காப்பி பண்ணிடுவாங்கன்ட்டு இதை நம்ம ஃபேஸ்புக் பர்சனலில் மியூசிக் வச்சுக்கலாம். யூடியூப்புக்கு வந்தாலே அது காப்பி ரைட் ஆகிடும். ஓகேவா?
ஆ பசங்கெல்லாம் நல்லா என்ன சொல்கிறாங்க, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, ரொம்ப அருமையாக ஆடுறாங்க. அதாவது என்ன சாவு கொட்டும்பாங்களே அந்த கொட்டுக்கு ஆடுறாங்க. அப்புறம் திருவிழா, அப்புறம் கல்யாணம், எல்லாத்துக்கும் பசங்க பயங்கரமாக பாடி லாங்குவேஜோட, அதாவது வசனமெல்லாம் பேசி உண்மையாகவே ஆக்ட்ரு மாதிரி மாறி ரொம்ப அருமையாக அற்புதமாக வந்து என்ன சொல்கிறதுனா அவங்க அவங்களுக்கு பேரண்ட்டுக்கு, சொந்தக்காரவங்களுக்கு, நம்ம பையன் ஆடுறான்ப்பா, தெரிஞ்சவங்க பையன் ஆடுறான்ப்பா, ஃப்ரெண்டு பையன் ஆடுறான்ப்பா, பொண்ணு ஆடுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்திருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நான் பார்த்தா ஆரம்பத்துலேருந்து இந்த பசங்க எவ்வளோ தூரம் ப்ராக் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இதுக்கு ஃபோ இதுக்கு ஃபோட்டோகிராஃபி பண்ணவங்கெல்லாம் எவ்வளோ வந்து சிரமப்பட்டிருக்காங்க. சின்ன வயசில் யங்ஸ்டர்ஸு, பதினஞ்சு பதினாறு வயசு கூட இல்லை, அவங்க லாஸ்ட்டில் அந்த ஸ்டேஜில் வந்து அவங்க ஒரு மெடல் வாங்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க வளரும் காலத்தில் பெரிய ஃபோட்டோகிராஃபர் ஆகிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குல்ல, அற்புதமாக இருக்குது. என்ன பாட்டு போடலாம் இதுக்கு சொல்லுங்கள். தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாயே. என்ன பாட்டு வேணாலும் போடலாம். கும்மியடி பெண்ணே கும்மியடி, குனிந்து கொட்டி கும்மியடி, அருமையாக இருக்கு பாருங்க. அந்த பாட்டு போடையில் தான் அந்த பசங்களை ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக அந்த மியூசிக்கு, அந்த dance இவங்களுக்கு வந்து பெரிய எக்ஸசைஸு. இவங்கெல்லாம் வளரும் காலத்தில் பெரிய டாக்டராகவோ இன்ஜினியராகவோ கலெக்டராகவோ ஆடிட்டராகவோ என்ன நினைக்கிறாங்களோ ஆழ் மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேற்றி நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், தூக்கம் வரணும், பசி வரணும். இதுக்கு என்ன பாட்டு பாட்டு சொல்லுங்கள், அப்போ தான் ஒரு பாட்டு பாடலாம். ஆடுகிறாள் பெண்ணே ஆடுகிறாள், வளைந்து நெளிந்து ஆடுகிறாள், ஆய கலைகளை கொண்டே கலைவாணி குடியிருக்க அற்புத நடனம் ஆடுகிறாள். ஆடிடு பெண்ணே ஆடிடுக, ஆனந்த நடனம் ஆடிடுக, சுற்றி சுற்றி வளைந்து ஆடிடுக, இரு கையையும் காலையும் ஆட்டி குனிந்து நிமிர்ந்து ஆடிடுக. விவசாயம் பண்ணும் ஃபார்மரை போல உங்கள் தொழிலில் அற்புதமாக ஆடிடுக, கலை உணர்வோடு ஆடிடுக, ஆய கலைகளை கற்றிட ஆடிடுக. பெண்ணே உன் வளர்ச்சி தெரிகிறது, ஆடுகவே ஆடுகவே பொன்னூஞ்சல் ஆடுகவே.
கற்ற நடனத்தை மறக்காமல் அருமையாக ஆடிடுக. ஆடுக ஆடுக நாட்டிய பெண்களே ஆடுக, ஒரே மாதிரி உடையில் ஆடுகவே, பெற்றோர் மனங்குளிர ஆடுகவே, பார்ப்போர் எண்ணங்கள் மகிழ ஆடிடுகவே. நாட்டியமென்றால் பெண்கள் தானே, உங்களை கண்டுதானே ஓவியங்கள் வந்தது. மகாபலி சிற்பமும் உங்களை போலே, கோபுர சிற்பங்களும் உங்களை போலே. நம் பாரம்பரிய தாவணி பாவாடை உடையணிந்து ஆடுகவே. இந்திய நாட்டின் கௌரவம் காக்க ஆடிடுக பெண்ணே ஆடிடுக. பார்ப்போர் அனைவரும் நின்றும் அமர்ந்தும் அமைதியுடன் அருமையான ஏற்பாடு வர்ணம் வாழ்கவே ஆடுகவே ஆடுகவே. லாங் டைம் ஆடுகவே ஆடுகவே. அழகாக ஆடிடும் பெண்களே, இப்படி ஒரு நடனம் கண்டதில்லை. ஸ்டேஜில் நாங்களும் இந்த மியூசிக் கேட்டு ஆட தோணுவதாக அறிவித்தார்கள். அருமையான ஏற்பாடு, விருந்தாளிகள் நன்றாக கைதட்டி விசிலடித்து என்கரேஜ் செய்ய ஆடுகவே ஆடுகவே ஓயாமல் ஆடுகவே ஆடுகவே ஆடுகவே. பெண்கள் அனைவரும் ஆடுகவே. தாயும் மகனும் மகளும் ஆடிடவே, பரதம் கலை உணர்வுடன் ஆடுகவே. அருமையான உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நாட்டியம் என்றால் இதுதானே. நீங்களும் ஆடி நாட்டிய கலையை வளர்ப்பதில் பெருமைதானே இந்தியாவுக்கு. ஃபாரினில் வாழ வந்த இடத்தில் இப்படி வர்ணம் என்றொரு அரங்கம் ஏற்படுத்தி கலைகளை ஊக்குவிக்கும் நல்லோர் வாழியவே. இவ இவர்கள் புகழ் என்றா என்னாலும் வளர வாழியவே. பிள்ளைகள் குதித்து குதித்து கடைசி வரை பார்ப்போரும் ஆட மியூசிக் என்றால் இப்படியா என்று வியக்கும் வண்ணம் ஆடுகவே. அருமையான ஆட்டம், அற்புதமான ஆட்டம், சிறியவர் வருவதல் முதியவர் வரை ஆடத் தோணும் அருமையான ஆட்டம். குஸ்தி போன்றும் பயில்வான் போன்றும் பூமிக்கும் வானத்துக்கும் குதித்து குதித்து ஆடு ஆட்டம் என்னவென்று சொல்வது தனித்துவம் தானே. கூட்டு குடும்பம் போல் ஆடிடவே வாழியவே, பல்லாண்டு வாழியவே. சிறார்களே என்னாலும் இதுபோல் மகிழ்வோடு வாழியவே. டண்டன காண்டகுண்டகா டண்டன காண்டகுண்டகா டண்டன காண்டகுண்டக போடு, அப்படி போடு, ஸ்டேஜ் கிளியட்டும். Very nice, super.